எல்லாம் வல்ல நல்லூரானின் கிருப கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
மூன்று டவலும் வரும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த இடத்தை வந்து பார்வையிட்டு கொள்வனவுகள் எல்லாம் வந்து வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் டவுனில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் டவுன் யாழ்ப்பாணத்தில் வந்து நதியா டெக்ஸ்டைல் வந்து திறந்து வைக்கப்பட போயினோம். அந்த காணொலியை தான் நான் வந்து இதில் வந்து பதிவேற்ற போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொலி வாயிலாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் நாதஸ்வர இசையுடன் வந்து விருந்தினர்களை வந்து அழைத்து கொண்டு வருகினோம்.
செய்வதற்காக அரசாங்கம் தற்போது ட்ரோன் மூலம் இந்த மலர்களை பிரம்மாண்டமாக வந்து திறந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆடையின் பாரம்பரியமானது நதியாஸ் எனும் நிறுவனமாகும். இந்த நதியாஸ் நிறுவனத்தின் வளர்ச்சியானது அபரிமிதமானது. இன்றைய தினம் எமக்கு இத்துணை எண்பத்தி மூன்றில் தீயின் கரங்களுக்கு இரையானாலும் கூட எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆண்டு ஃபேன்சி குட்ஸ் எனும் பெயரில் நாகலட்சுமி ஆண்டு வணிகமாக்கப்பட்டது. முப்பத்தி ஐந்து வருடங்களாக ஒரு தாய் ஒரு தலைமுறையை வாட்ட வேண்டும் என்ற ஒரு தலைமுறையானது வாழ வேண்டும் என்ற மனதாசையினால்.
தொடர்ந்தும் மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் மறை மாவட்ட அருட்தந்தை திரு தெரன் அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய நதியாஸ் நிறுவனம் இந்த யாழ் மண்ணிலே ஒரு தடம் பதித்திருக்கின்றது. எட்டாவது கிளையாக நாங்கள் இந்த யாழ் மண்ணிலே இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், கல்விமான்கள், அரசாங்க அதிபர்கள், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், யாழ் மாநகர சபையின் கௌரவ முதல்வர், துணை முதல்வர்கள், யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்திய கலாநிதி திரு சத்தியமூர்த்தி அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குநருமான திரு சரவணபவன் அவர்கள், எங்களோடு கைகோர்த்து நிற்கின்ற எங்களுக்கு வழங்கல்களை எப்பொழுதுமே தருகின்ற சப்ளைஸ் அனைவருக்கும் இந்த காலை நேரத்திலே நான் நன்றியோடு நினைவு கூர்ந்து எங்கள் நிறுவனத்தை பற்றி ஓரிரு வார்த்தைகள் இவ்விடத்தில் குறிப்பிடுதல் பொருத்தம் என்று நான் கருதுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சிறிய நிறுவனமாக எங்களுடைய நதியாஸ் ஸ்தாபனம் சுமார் பத்துக்கு எட்டு என்ற ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கிலே ஒரு சிறிய கடையாக நாங்கள் நாவலப்பிட்டியில் நதியா ட்ரேட் சென்டர் என்ற ஒரு பென்சி குட்ஸ் நிறுவனத்தை ஆரம்பித்திருந்தோம். அந்த பென்சி குட்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இன்றைய நதியாஸ் குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர் என்னுடைய சகோதரர் சண்முக சுந்தரத்தின் தலைமையிலே நாங்கள் நதியாஸ் என்று நாங்கள் ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகை நதியாசினுடைய திரைப்படம் முதன் முதலாக பூவே பூச்சூடவா என்ற திரைப்படம் இலங்கைக்கு வந்த பொழுது இந்த நதியா ட்ரேட் சென்டர் என்று நாங்கள் அந்த நாமத்தை சூட்டினோம். அதன் பிறகு என்னுடைய சகோதரனால் அது ஜவுளி ஸ்தாபனமாக மாற்றப்பட்டு இன்றுடன் எட்டு கிளைகளாக வியாபித்து இந்த சமயமும் தமிழும் தலை தோங்குகின்ற இந்த யாழ் மண்ணிலே நல்லூரானின் அருட்கடாட்சத்தோடு இந்த விழாவிலே நாங்கள் இப்பொழுது பங்கு பெற்றிருக்கின்றோம். எல்லாம் வல்ல நல்லூரானின் கிருப கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த திறப்பு விழாவிலே பல்வேறுபட்ட இந்த எட்டு கிளைகளையும் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த நாட்டிலே ஏற்பட்ட கொடிய தொற்று கொரோனா, அதன் பிறகு ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புகள், அதன் பிறகு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற சொல்லொணாத அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலே அந்த சவால்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து இந்த நதியா ஸ்தாபனம் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் எட்டாவது கிளையாக ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை பெருமையோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் கடந்து வந்த பாதையிலே பல்வேறு வங்கி தலைவர்கள் எங்களுடைய கொழும்பிலே இருந்து வழங்கல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சப்ளைமார்கள் எல்லோரும் உடைய ஒத்துழைப்பினால் தான் எங்களுடைய இந்த கிளை இன்று எட்டாவது கிளையாக யாழ் மண்ணிலே தடம் பதித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது எங்களுடைய அத்தனை சேவையாளர்களும் ஏறத்தாழ எங்களுடைய நிறுவனத்திலே சுமார் ஆயிரம் சேவையாளர்கள் எங்களோடு பயணித்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் எவ்வளவோ சவால்கள் நடந்தாலும் கூட அத்தனை சேவையாளர்களும் எங்களோடு பயணித்ததினால், எங்களோடு ஒற்றுமையாக கைகோர்த்ததினால் இந்த எட்டு கிளைகளை நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதனை நன்றியோடு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என்னுடைய தாயார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்காக ஒரு கடையை வாங்கி அதன் மூலம் ஆரம்பிக்கப்பட்டதுதான் எங்களுடைய நிறுவனம். ஆகவே இன்று எட்டு கிளைகளாக வியாபித்து இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வலம் வந்து தடம் பதித்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல நல்லூர் கந்தனின் பெரும் கிருப கடாட்சம் எங்களுக்கு கிட்டியிருக்கிறது என்றே நாங்கள் கருதுகின்றோம். இந்த விழாவிலே வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் நிறுவனத்தின் சார்பிலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விழாவிலே நான் ஒன்றை குறிப்பிட வேண்டும். திரு கலாமோகன் அவர்கள் இந்த இடத்தை எங்களுக்கு தந்து பெரும் உதவி புரிந்திருக்கின்றார். அவருக்கு நாங்கள் உண்மையிலேயே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலே முதன் முதலாக நாங்கள் இப்படி ஒரு கிளையை நிறுவ போகின்றோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குநருமான ஐயா சரவணபவன் அவர்களை நான் தலைநகரில் கொழும்பிலே சந்தித்தேன். அப்பொழுது அவர் கூறினார், யாழ்ப்பாணத்திற்கு வாருங்கள், பரிபூர்ணமான ஒத்துழைப்பை தருகிறோம் என்று. அதே போன்று இந்த திறப்பு விழாவிலே பல்வேறு வகையிலே அவர் எங்களுக்கு உதவி புரிந்திருக்கின்றார். அவருக்கு இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு நாங்கள் யாழ் மாநகர முதல்வரை அழைக்க சென்ற பொழுது அவர் மாதாந்த கூட்டம் நடந்து நடத்தவிருக்கின்ற வேளையிலும் கூட எங்களுக்காக இடத்தை ஒதுக்கி தந்து அவர் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அவருக்கும் யாழ் மாநகர சபையினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கும் அங்கே எங்களுக்கு உதவிய ஒரு உறுப்பினர் இருக்கின்றார், அவருடைய பேர் எனக்கு தெரியவில்லை, மயூரன் அவர்களும் பரிபூரண ஒத்துழைப்பை எங்களுக்கு நல்கினார். அவருக்கும் சிரம் தாழ்த்திய நன்றி உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று யாழ் மாவட்ட செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மகேஷ் பிரதீபன் அவர்களை நாங்கள் அவருடைய அலுவலகத்திலே சந்தித்த பொழுது புன்முகத்தோடு எங்களை வரவேற்று எங்களுடைய அழைப்புதலை பெற்று கண்டிப்பாக இந்த விழாவிற்கு நான் வருவேன் என்று சொன்னார். அதே போன்று இந்த விழாவிற்கு அவர் வருகை தந்து சிறப்பித்தமைக்காக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று திரு சதானந்த சிவாச்சியார் அவர்கள் இந்த கட்டிடம் ஆரம்பிக்கின்ற பொழுதிலே இருந்து கிரகப்பிரவேசம் செய்து இன்று திறப்பு விழாவையும் வெற்றிகரமாக நடத்துவதற்கு சமய அனுஷ்டானங்களை எங்களுக்கு சிறந்த முறையிலே நடத்தியமைக்காக அவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்திய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இலங்கை மின்சார சபையிலே நாங்கள் இந்த இணைப்பை பெறுவதற்காக சென்றிருந்த வேளையிலே அங்கே பணிபுரிகின்ற பொறியியலாளர் எந்த விதமான இதுவுமில்லாமல் உங்களுக்கு நாங்கள் பரிபூரணமான ஒத்துழைப்பை தருகின்றோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் இங்கே இணைப்பை நாங்கள் மிக இலகுவாக பெறுவதற்கு உதவி புரிந்த அந்த பொறிய பொறியியலாளர் உட்பட அங்கே பணிபுரிகின்ற அத்தனை சேவையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்கின்றோம். இருந்தாலும் கூட அவருடைய உயர் அதிகாரியாக திரு ரம்யா மேடம் அவர்களை இந்த விழாவிற்கு அனுப்பி சிறப்பித்தமைக்காக அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற ஏறத்தாழ சுமார் மூன்று வருடங்களாக இந்த கட்டிட வேலைகளை நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். அந்த வேலைகளிலே பல வகைகளிலும் எங்களோடு தோளோடு தோள் நின்று உதவி புரிந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே திரு கலாமோகன் சார்பாக திரு யோகராஜ் அவர்களும் அவருடைய துணைய துணைவியார் வைத்திய அதிகாரி, அவருடைய பெயர் தெரியவில்லை. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அடியேனின் சிரம் தாழ்த்திய நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கும் நிகழ்வானது இடம்பெறும். இந்நிகழ்வை வழங்குவதற்காக திரு தனுஷ்கோடி ராஜேந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த யாழ் மண்ணிலே தடம் பதித்ததின் ஒரு நினைவு படிகத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். இந்த விழாவிலே வந்து சிறப்பித்த யாழ் மாநகர முதல்வர் திரு மதிவதனி அம்மையார் அவர்களை அன்போடு இந்த சந்தர்ப்பத்திலே அழைக்கின்றேன். உயர் அதிகாரி திரு ரம்யா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே நினைவு படிகத்தை திரு டெரன் அவர்களை சிரம் தாழ்த்தி எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய
இந்த பாட்டை கொஞ்சம்
கஸ்டமர்ஸ் கொடுங்க.
பாத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஹேண்ட்பேக்குகள் எல்லாம் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஹேண்ட்பேக் வந்து மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா அடிக்க இது. அதே மாதிரி இஞ்சாலயமும் ஒவ்வொரு ஒரு டிசைனான ஹேண்ட்பேக்குகள் எல்லாம் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவல் இருக்குது. மூன்று பீஸ் கொம்போ பேக்கெட். இந்த மூன்று டவலும் வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அதுலேயும் வந்து வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ரெண்டு சைஸும் இருக்காம், டபுளும் இருக்காம், சிங்கிள் இதுவும் இருக்காம். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஒவ்வொரு ஒரு டிசைனில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து கொ பார்த்து வாங்கி கொள்ளலாம். ஃபோட்டோ ஸ்டாண்டுகள் மற்றது பூ பூ சாடிகள் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியாவில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து டொய்ஸ் எல்லாம் எல்லாம் வந்து இருக்குது. டொய்ஸுகள் மற்றது பொம்மைகள் எல்லாம் வந்து இருக்குது. நீங்களும் வந்து இந்த இடத்தை வந்து பார்வையிட்டு கொள்வனவுகள் எல்லாம் வந்து செய்து கொள்ளலாம். இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பெரியாஸ்பத்திரிக்கு முன்பாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து ஷூக்கள் எல்லாம் வந்து இருக்குது. பாருங்க, ஷூ செருப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சோட்டிஸுகள் எல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.